Tube Tamil வணக்கம். இஸ்ரேலினுடைய தலைநகர் டெல் அவிவுக்கு காசாவில் இருந்து மூன்று பெரும் ராக்கெட் தாக்குதல்கள், ஒன்று சுட்டு வீழ்த்தப்பட்டதாகவும் இரண்டு ஆளில்லா இடங்களில் விழுந்ததாகவும் இஸ்ரேல் கூறியிருக்கின்றது. ஆனால் அது அல்ல இங்கே முக்கியம். காசா முழுவதும் அடக்கப்பட்டு விட்டது, அங்கிருக்கும் ஹமாஸ் அமைப்பினர் துடைக்கப்பட்டு விட்டனர் என்கின்ற இஸ்ரேல் பிரதமரனுடைய செய்திகளுக்கு மாறாக காசாவில் இருந்து மோட்டார்கள் தொடர்ந்து பறந்து கொண்டிருக்கின்றன. இதை எதற்காக ஏவினார்கள் என்பதற்கு காசாவில் இருந்து பிரதான படைப்பிரிவாகிய அல் குவாசிம் படைப்பிரிவு கூறுகின்ற பொழுது, இஸ்ரேலிய சியோனிசவாதிகள் நடத்திய தாக்குதலுக்கு பொதுமக்கள் பெருமளவில் பலியாகி இருக்கின்றார்கள். அதற்கு பதிலடியாக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். The Times of இஸ்ரேலில் இந்த செய்தி வெளியாகி இருக்கின்றது. ஆனால் இந்த தாக்குதலினால் இஸ்ரேலில் காயப்பட்டவர்கள் குறித்த தகவல் எதையும் வழமை போல இஸ்ரேல் வெளியீடு செய்யவில்லை. இந்த சம்பவம் நடைபெற்றுக் கொண்டிருக்க ஏமனில் இருந்து ஹவுதி ஆயுததாரிகள் இஸ்ரேல் மீது தாக்குதல்கள் நடத்துவார்கள். இஸ்ரேல் காசா மீது குண்டுமழை பொழிய போகின்றது. அந்த சம்பவம் நடந்ததும் ஏமனில் இருந்து ஏவுகணைகள் வரும் என்பதனால் அமெரிக்க அதிபர் திடீரென ஏமன் மீது முதலாவது தாக்குதலை நடத்தினார். இந்த தாக்குதலில் பெருந்தொகையானவர்கள் பொதுமக்கள் கொல்லப்பட்டதாக கூறப்படுகின்றது. இந்த தாக்குதலின் பின்னதாக இஸ்ரேலினுடைய தாக்குதல் நடைபெற்றது. ஹவுதி ஆயுததாரிகள் எங்காவது ஆயுதங்களை ஆகாயம் நோக்கி திருப்புவார்களாக இருந்தால், புதிய நிலைப்பாடு எடுப்பார்களாக இருந்தால் அந்த இடத்தில் குண்டு வீச்சுக்களை நடத்துங்கள் என்று அமெரிக்காவினுடைய குண்டு வீச்சுகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்க ஹவுதி ஆயுததாரிகளினுடைய ஏவுகணை இஸ்ரேலினுடைய தலைநகர் டெல் அவிவின் இதய பகுதியை தொட்டது. இந்த தாக்குதல் வெற்றிகரமாக அமைந்திருப்பதாக ஹவுதி ஆயுததாரிகள் அறிவித்தார்கள். அதைத் தொடர்ந்து அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஹவுதி ஆயுததாரிகள் இருக்கும் வரை இந்த பிரச்சனையை தீர்க்க முடியாது, அவர்களை முற்றாக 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 துடைத்தெறிய வேண்டும் என்று கடுமையான பதிவை விட்டிருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்பினுடைய தாக்குதல் எதுவும் தங்களுடைய தாக்குதலை கட்டுப்படுத்தவில்லை என்பது ஹவுதி ஆயுததாரிகளினுடைய கருத்தாக இருக்கின்றது. இதற்கு பின்னால் ஈரான் தான் இருக்கின்றது என்றும் மறுபடியும் டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். கடந்த செவ்வாய்க்கிழமை இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் மரணித்த பாலஸ்தீனர்களுடைய எண்ணிக்கை நானூற்றி எழுபதாக உயர்வடைந்திருக்கின்றது. இதுவரை மரண எண்ணிக்கை நாற்பதாயிரத்தை தாண்டிவிட்டது. அதேவேளை ஹவுதி ஆயுததாரிகள் மீது அமெரிக்காவினுடைய விமானங்கள் நடத்திய தாக்குதலில் இதுவரை முப்பத்தி ஒரு பேர் மரணமடைந்து நூறு பேர் படுகாயமடைந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஹவுதி ஆயுததாரிகளை துடைத்தெறியாமல் தன்னுடைய கனவுகள் நிறைவேறாது என்று கூறுகின்றார் டொனால்ட் ட்ரம்ப். டொனால்ட் ட்ரம்பினுடைய கனவுகளை நிறைவேறாமல் தடுப்பதே நமது நோக்கம் என்கின்றார்கள் ஹவுதி ஆயுததாரிகள். அதேவேளை இஸ்ரேல் தாம் தேர்வு செய்யப்பட்ட இடங்களில் தாக்குதலை நடத்துவதாகவும் மத்திய காசா பகுதி தெற்கு பகுதி நோக்கி இந்த தாக்குதலை நடத்துவதாகவும் இது தேர்வு செய்யப்பட்ட இலக்குகள் என்று கூறியபடியே இஸ்ரேலினுடைய தரைப்படையை இறக்குவதற்கான வடபுல காசாவிலான தாக்குதல்களை இஸ்ரேல் ஆரம்பித்திருக்கின்றது. ஏற்கனவே இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய கட்டிடம் ஒன்று இடிந்து ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய வெளிநாட்டில் இருந்து வந்த பணியாளர் ஒருவர் மரணமடைந்து மேலும் பலர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். இந்த இடத்தில் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய U N R W A இப்போது மிக மோசமான ஒரு குளிர்காலம் நிலவி கொண்டிருக்கின்றது. மக்கள் குளிருடன் போராடி கொண்டிருக்கின்ற ஒரு தருணத்தை பார்த்து இஸ்ரேல் தாக்குதலை நடத்துவது மிகப்பெரிய மனிதாபிமான தவறு என்று ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனம் சுட்டிக்காட்டி இருக்கின்றது. இந்த நிலையில் பிரான்சிய அதிபர் எமானுவேல் மேக்ரோன் இஸ்ரேலுக்கு கடும் எச்சரிக்கை ஒன்றை விடுத்தார். இராணுவ நடவடிக்கை என்பது இப்போது தேவையற்ற செயல். இராணுவ தாக்குதல் ஒன்றின் மூலமாக காசாவிலும் மத்திய கிழக்கிலும் ஏற்பட்டிருக்கின்ற எந்த ஒரு பிரச்சனையையும் தீர்த்துவிட முடியாது என்று அவர் வெளிப்படையாக பேசியிருக்கின்றார். இந்த விவகாரம் ஜோர்டானினுடைய மன்னர் அப்துல்லா பிரான்சிய அதிபர் எமானுவேல் மேக்ரோங்கை சந்தித்த பொழுது இருவரும் சேர்ந்து விடுத்த கூட்டறிக்கையில் இருந்து வந்திருக்கும் தகவலாகும். அதேவேளை ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய வெளியுறவுத்துறை தலைவர் காயா கலாஸ் காட்டமான கருத்துக்களை இஸ்ரேலுக்கு எதிராக விட்டிருக்கின்றார். இஸ்ரேல் நடத்தியிருக்கும் தாக்குதல் தவறு, தவறு, தவறுதான், இதில் மாற்று கருத்திற்கு இடமில்லை என்று கூறியிருக்கின்றார். ஏன் தவறு என்ற கேள்விக்கு இறந்து போய் கிடப்பவர்கள் பொதுமக்களும் சிறு குழந்தைகளும் பெண்களுமாக இருக்கின்றார்கள். இவர்கள் இஸ்ரேலுக்கு எந்த அநியாயத்தையும் செய்யவில்லை. இஸ்ரேலினுடைய தாக்குதல் தவறு என்பதற்கு இறந்து கிடப்பவர்களுடைய உடலங்களை விட வேறு சாட்சியங்கள் தேவையில்லை என்று அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இதேவேளை இஸ்ரேலிய பிரதமருடன் தொலைபேசி வழியாக பேசிய அவர் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை அன்று நேரடியாக இஸ்ரேலுக்கு சென்று இந்த தவறுதலை நிறுத்துங்கள் என்று கூற இருப்பதாகவும் தெரிவித்திருக்கின்றார். அதேவேளை Egypt, Jordan, Qatar, Saudi, Emirates ஆகிய நாடுகள் உடனடியாக இணைந்து இஸ்ரேலினுடைய இந்த தாக்குதலை பொது வழியில் கண்டித்தாக வேண்டும். இல்லையேல் இந்த தாக்குதல்கள் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். ஏற்கனவே பேச்சுவார்த்தை என்று ஒரு விடயம் அமுலில் இருக்கின்றது. அது நடைபெற்றுக் கொண்டிருக்க அதை முறிவடைய செய்து இவ்வளவு பெருந்தொகையான மக்களை கொல்வதன் மூலமாக எதையும் காண முடியாது என்றும் அவர் குறிப்பிட்டார். இஸ்ரேல் முதலாவது இந்த விவகாரத்தை நிறுத்தியாக வேண்டும். அதுபோல ஹமாஸ் அமைப்பினர் தங்களிடம் இருக்கின்ற பணைய கைதிகளை இனியும் வைத்திருக்கலாகாது, அவர்களை விடுதலை செய்தாக வேண்டும். பணைய கைதிகளை விடுதலை செய்தால் இஸ்ரேல் சும்மா இருந்து விடுமா? இதுதான் ஹமாஸினுடைய சிக்கலாக இருக்கின்றது. இவ்வாறு விவகாரம் காசாவில் சூடுபிடிக்க இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவின் வீட்டிற்கு எதிராக கடுமையான ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றன. அத்தகைய ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபடுவோர் மீது கண்ணீர் புகை நீர் அடித்து விரட்டப்பட்டார்கள். இந்த நிலையில் பணைய கைதிகளாக ஐம்பத்தி ஒன்பது பேர் இருக்கின்றார்கள். இவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்பது ஆர்ப்பாட்டமாகும். இஸ்ரேலிய பிரதமர் தவறான இடத்தில் அரசியலை நடத்துவதனால் இந்த ஐம்பத்தி ஒன்பது பேருடைய உயிர்களும் ஊசலாடி கொண்டிருப்பதாக அவர்கள் கூறுகின்றார்கள். ஆனால் இவர்களில் இருபத்தி நான்கு பேர் ஏற்கனவே மரணமடைந்து விட்டார்கள். மறுபுறம் இஸ்ரேல் கூறுகின்ற பொழுது பணைய கைதிகளை சரியான முறையில் ஹமாஸ் அமைப்பு பராமரிக்கவில்லை என்றும், சென்ற சில தினங்களுக்கு முன்னர் விடுதலையான ஒருவர் ஹமாஸினுடைய சிறை கொட்டடியில் சுமார் ஐநூறு தினங்கள் இருந்து நாற்பது கிலோ எடை இழந்த நிலையில் அங்கு வந்திருக்கின்றார் என்றும் ஹமாஸ் அமைப்பு கூறியது போல பணைய கைதிகளாக பிடித்து வைக்கப்பட்டு இருப்பவர்களை சர்வதேச சட்டங்களுக்கு அமைய அவர்கள் நடத்தவில்லை என்றும் இஸ்ரேல் கூறியிருக்கின்றது. எனவே அவர்களை வெளியே எடுப்பதாக இருந்தால் தாக்குதல் அவசியம், இல்லையேல் இப்படியேதான் விவகாரம் இருக்கும் என்றும் இஸ்ரேல் கருதுகின்றது.
இந்த நிலையில் வடபுல காசாவின் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் எண்பத்தி ஐந்து பேர் நேற்று மரணமடைந்திருக்கின்றார்கள். நூற்றி முப்பத்தி மூன்று பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். இந்த தாக்குதலை கொண்டு இஸ்ரேல் எங்கு செல்ல போகின்றது என்பது தெரியவில்லை. இந்த காலம் தாக்குதலுக்கு உரிய காலம் அல்ல. ஆனால் இஸ்ரேலின் தாக்குதல்களுக்கு இரண்டு இலக்குகள் உண்டு என்று செய்திகள் தெரிவிக்கின்றன. முதலாவது, ஹமாஸ் அமைப்பு இப்போது மறுபடியும் காசாவில் காலூன்ற தொடங்கிவிட்டது. கடந்த பதினைந்து வருடங்களாக அவர்கள் நடத்திய ஆட்சி காரணமாக இஸ்ரேலுக்கு ஏற்பட்ட இழப்பு பேரிழப்பு. ஆயிரத்தி இருநூறு இஸ்ரேலியர்களை ஒரே நாளில் அவர்கள் போட்டு தள்ளிய காரணத்தினால் இனிமேல் அவர்கள் காசாவை ஆட்சி செய்யக்கூடாது என்று நினைக்கின்றது இஸ்ரேல். ஆனால் இருபத்தி ஐயாயிரம் பேர் வரை ஹமாஸ் அமைப்பினர் இஸ்ரேலுடன் போருக்காக மறுபடியும் அங்கு நின்று கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அவர்களை துடைத்தறிய வேண்டும், இல்லையேல் இஸ்ரேலுக்கு அது ஆபத்து என்று இஸ்ரேல் கூறுகின்றது. இரண்டாவதாக, தமது பணைய கைதிகளை விடுதலை செய்ய வேண்டுமாக இருந்தால் தாக்குதல் ஒன்றின் பின்னர் வருகின்ற பேச்சுவார்த்தையை அவர்களை விடுதலை செய்யும் என்று இஸ்ரேல் கருதுகின்றது. இந்த போரினுடைய முதல் கட்டம் முடிந்துவிட்டாலும் கூட ஹமாஸ் அமைப்பு, ஹவுதி அமைப்பு, ஈரான் எஞ்சியுள்ள இந்த முக்கோண சக்திகளையும் அடக்கும் வரை இஸ்ரேலுக்கு பாதுகாப்பு இல்லை. இஸ்ரேலை முந்தி பலமிக்க அணுகுண்டுள்ள ஒரு நாடாக ஈரான் மாறுமாக இருந்தால் அது இஸ்ரேலுக்கு ஆபத்து. ஈரானை இஸ்ரேலுக்கு மேலே வளர விடாமல் தடுக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு என்று ரஷ்ய அதிபரிடம் டொனால்ட் ட்ரம்ப் கேட்டிருக்கின்றார். ரஷ்ய அதிபரும் அதற்கு இணங்கித்தான் இருக்கின்றார். இந்த நிலையில் வடகொரியாவை என்ன செய்ய போகின்றார்? வடகொரியாவிற்கு இப்பொழுது ரஷ்யாவினுடைய படைத்துறை தலைவர் நேரடியாக சென்று இறங்கி இருக்கின்றார். இன்று மாலை இரு தலைவர்களுக்கும் இடையே பேச்சுக்கள் நடைபெறப் போகின்றன. என்ன விடயத்தை பேசுவதற்கு அவர் சென்றிருக்கின்றார் என்ற விவரங்கள் எதுவும் தரப்படவில்லை. அதேவேளை ஈரானை மட்டுப்படுத்த வேண்டுமாக இருந்தால் சிரியா நாட்டில் ரஷ்யாவினுடைய பலம் குறைக்கப்பட்டு விட்டது. மீண்டும் சிரியாவில் கால் பதிக்க வேண்டும் என்று ரஷ்யா கேட்டிருக்கின்றது. அதற்கு அமெரிக்கா தரப்பில் இணக்கம் ஏற்பட்டு இப்பொழுது சிரியாவில் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற எச் டி எஸ் அமைப்புடன் ரஷ்யாவினுடைய முன்னணி குழுவினர் பேச்சுக்களை நடத்த போகின்றார்கள். ரஷ்யாவினுடைய கிரெம்ளின் பேச்சாளர் டிமிட்ரி பெஸ்கோவ், ரஷ்யாவும் சிரியாவும் மிக பாரம்பரியமான நட்பு நாடுகள், அந்த நட்பை தொடர வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். ஆனால் பிரச்சனை அது அல்ல. ரஷ்யாவினுடைய ஆயுதங்கள் சிரியாவினுடைய தலைநகரிலும் சிரியாவினுடைய கடற்படை முகாம் டார்டஸிலும் சிக்கப்பட்டு கிடக்கின்றன. இவற்றை ஒரு நல்லுறவை ஏற்படுத்துவதன் மூலமாகவே ரஷ்யா மீட்க முடியும். எனவே ஈரானை மட்டுப்படுத்தி ரஷ்யா சிரியாவிற்குள் கால் வைக்கப் போகின்றது. ஆனால் சிரியாவிற்குள் கால் வைத்தாலும் கூட பிரச்சனை என்னவென்றால், சிரியா என்ற நாட்டில் இருந்த முழுமையான தங்கம், அந்த நாட்டில் இருந்த அமெரிக்க டாலர்களை எல்லாம் பல விமானங்களில் அள்ளி சென்று விட்டார் சிரியாவினுடைய அதிபர் பஷார் அல் ஆசாத். இவற்றை திருப்பி தர வேண்டும் என்று எச் டி எஸ் அமைப்பு கேட்டால் ரஷ்யா என்ன செய்ய போகின்றது? நிச்சயமாக திருப்பி கொடுக்க போவதில்லை. அதை திருப்பி கொடுக்காமல் பழைய உறவு காடு மலை தவிடு பொடி ஓணான் என்று பேசினால் ஏற்கத்தான் முடியுமா என்பது சிரிய ஆட்சியாளனுடைய நிலையாகும். இது எங்கு சென்று முடியப் போகின்றது என்பது தெரியவில்லை. ஆனால் இந்த திசை நோக்கி சக்கரம் சுழன்று கொண்டிருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.